நானும் நான் தப்பு, நான் தான் சரக்கு சாப்பிட்றேன், பொய் சொல்ல மாட்டேன், ஃப்ராட் பண்ண மாட்டேன். இதுதான் உண்மை. ஒயின் ஷாப் கிட்டான். ஆனால் இவங்க பொம்பளை சொல்ற மாதிரி இவங்க ரூல்ஸ் பண்ணாங்க, நம்மளுக்கு வந்து ஆகாது. எவனோ எவனோ பண்ணுறான், இவங்க தப்பு பண்ணுறவங்க தப்பு பண்ண விட்டுறீங்க. ஆனால் பாரு, நல்லா குடிச்சு நல்லா நிம்மதியாக கூட்டு போகிறான் பார்த்தியா, அவனை வந்து நோடுறாங்க.
Tirupattur மாவட்டம் Jolarpettai அடுத்த Ottapatti யில் 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கின்றன. இங்கே டாஸ்மாக் கடையும் இயங்கி வருகிறது. இங்கு வரும் குடிமகன்களால் நள்ளிரவு வரை தூக்கம் கெடுகிறது என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். வீட்டுக்கு முன் அமர்ந்து மது குடிக்கும் ஆசாமிகள் பெண்கள் இருக்கும்போதே அசிங்கமாக நடக்கின்றனர். நிம்மதியாக வெளியில் நடமாட முடியவில்லை. மளிகை கடைக்கு செல்லக்கூட பயமாக இருக்கிறது என கூறினர்.
நைட்டு 10 மணி கடை க்ளோஸ் ஆனால் கூட ஆளுங்க போகிறதில்ல. நைட்டு 1 மணி வரைக்கும் 2 மணி வரைக்கும் இருக்கிறாங்க. ரொம்ப அசிங்கமான வார்த்தைலாம் பேசுகிறாங்க. எங்கள் வீட்டு பின்னாடியே வராங்க போகிறாங்க. நீங்கள் யாருன்னு, நீங்கள் எதுக்கு எங்களை கேட்குறீங்க? கடை இருந்தால் நாங்கள் அப்படி தான் வருவோங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் எதுக்கு இப்படியெல்லாம் வரீங்க இப்படியெல்லாம் கேட்டால் எங்கள் ஆம்பளைங்களை விட்டு அவங்கள அடிக்கிறதுக்கு வராங்க. அவங்க நாங்கள் அப்படி தான் ஊரில் இருக்கிறவங்களால கூப்பிட்டு விட்டுறாங்க. கேட்டால் ஒயின் ஷாப் இருக்கிற இடத்துல நாங்கள் அந்த மாதிரி தான் பண்ணுவோங்க, உங்களால் என்ன முடியுமோ பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ரொம்ப கெட்ட கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க. வீட்டுக்கு வந்து ஒரு ஒரு வீட்டுக்கு 2 பொண்ணு 3 பொண்ணு இருக்குது. கடைக்கு கூட மல்லிகை கடைக்கு கூட எங்களால் வர முடியறதில்ல.
பாதிக்கப்பட்ட மக்கள் டாஸ்மாக் கடையை அகற்ற வேண்டும் என Tirupattur கலெக்டரிடம் மனு கொடுத்தனர். புகார் கொடுத்த கையோடு டாஸ்மாக் நோக்கி சென்ற பெண்கள் முற்றுகை போராட்டம் நடத்தினர். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த குடிமகன்கள் டாஸ்மாக்கை மூடக்கூடாது என வாக்குவாதம் செய்தனர். அதில் ஒரு முதியவர், நான் தினமும் 4 குவார்டர் குடிக்கிறேன், கடையை மூடிட்டா என்ன செய்யறது என்று புலம்பினார். இதனால் பெண்களுக்கும் போதை ஆசாமிகளுக்கும் இடையே வாக்குவாதம் உண்டானது.
யாரு?
நானும் ஒரு நாளைக்கு 4 கோட்டை குடிக்கிறேன். என் கூட பேசுனேன் சைலண்டாக போயிடுவான்.
ஆ என்ன?
அப்படியே எப்படி தலைவர்?
ஏ அப்படியே இல்லை இல்லை, நீ பேச தப்பியா?
அது போய்
நீ பேசு, நான் பேசு. நான் கொடுக்கல, தப்பு இல்லை, பேசு.
தப்பு இல்லை, எனக்கு ஒயின் ஷாப் எடுக்கக்கூடாதுப்பா. நான் எங்கே போகிறது? இன்னைக்கெல்லாம் வேலை செய்கிறேன்.
நீ ஒயின் ஷாப் போயிடு, ஒயின் ஷாப் போயிடு, ஒயின் ஷாப் போயிடு, ஒயின் ஷாப் போயிடு, ஃபர்ஸ்ட் ஒயின் ஷாப் போயிடு, எடு.
ஏ நீ வராது போய். ஏன் எடுக்கல? எடுன்ட்டா ரவி ஃபோன் பண்ணிக்கிட்டு வராரு.
இந்த ஒயின் ஷாப் போயிடு. யாரு? ஓட்டும் ஓட்டும், தப்பே இல்லை. நான் ஓட்டும், நாங்க பாரா, ஏன் நாங்க பாரா மறை கொடுக்குறோம் பார்த்தியா? நான் ஒயின் ஷாப் போயிடுவோம்.
உன் வீட்டுல போய் வச்சுக்க ஒயின் ஷாப்பை, இல்ல உன் பொண்டாட்டி கூட்டிட்டு வந்து விடு.
ஆ நான் ஏன் தப்பா ரைட்டா? நான் ஏன் தப்பு ரைட்டா?
உன் வீட்டுல போய் வச்சுக்க ஒயின் ஷாப்பை.
நான்
யாரை எடுத்து போய் கட்டி விடு, கட்டி விடு போய்.
நான் என் பில்டிங் கட்டினா விட்டு வச்சுக்கணும். நான் அண்ணா அது
யோ, நீ ஒரு ஆளுக்கு உனக்கு மேல ஓட்டம் பண்றியா?
அசிங்கமா கேக்குற ஒயின் ஷாப் கட்டினா எவ்வளவு தைரியம் பாரு உனக்கு.
நம்ம
போய் உன் வீட்டை எடுத்துட்டு வந்து விடு, விடு. காலி பண்ணலாம்.
அன்னைக்கு செத்து போயிடல, அவன் செத்து போயிடல, அவன் நீ கூப்பிட்டு.